திஸ் மாச மாசம் வாடகை பண்ணி டார்ச்சர் பண்றார் மேலே பத்து ரூபா கேட்டு ஷாக் கொடுக்கற என்ன இவரே நோக்கி என்ன முறை முறையே இல்லாமசலுக்கு ஆயிரம் ரூபாய் கேட்டு முறைக்கிறார்

VIP Housing and Properties presents Emerald City Near இனி எதுக்கு பாடக சொந்த வீடுகளுக்கு நடுவில் Gated 12 lakhs lakhs தனி 24 வரவிருக்கும் Metro Station just 5 minutes Schools, colleges என்ன எல்லா வசதிகளும்